ஆயிரத்தில் ஒருவன்ல சேர்ந்து நடித்ததனுடைய வினை அதற்கு அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல பிரதிபலிக்குது, 70கள்ல பிரதிபலிக்குது, அதற்கு அப்புறம்லாம் பிரதிபலிச்ச கதையெல்லாம் நமக்கு தெரியும். அந்த இடத்துல 1966வது வருஷத்துல அன்பேவான்னு ஒரு படத்துல எம்ஜிஆர் நடிச்சார், sarojadevi. சந்திரோதயம்னு ஒரு படத்துல எம்ஜிஆர் நடிச்சார், ஜெயலலிதா. தனிப்பிறவி அப்படிங்கிற ஒரு படத்துல எம்ஜிஆர் நடிச்சார், அதுல ஜெயலலிதா. தாலிபாக்கியம் அப்படின்னு ஒரு படத்துல எம்ஜிஆர் நடிச்சார், sarojadevi. நாடோடி அப்படிங்கிற ஒரு படத்துல எம்ஜிஆர் அவர்கள் நடித்தார்கள், அதுல sarojadevi. அதுக்கப்புறம் நான் ஆணையிட்டாள் அப்படிங்கிற படத்துல எம்ஜிஆர் நடிச்சாரு, sarojadevi. பறக்கும் பாவை அப்படிங்கிற படம் டி.ஆர். ராமண்ணாவுடைய கலர் படம், அந்த படத்துல sarojadevi. பெற்றால்தான் பிள்ளையா அந்த படத்துல sarojadevi. முகராசி அந்த படத்துல ஜெயலலிதா. ஆக 1966வது நாடோடி மன்னன்ல இருந்து ஆரம்பிச்சு.